அக்கா இப்படி காய்ச்சிங்களா உங்களை தர மாட்டோம் எதுவும். சைடில் நில்லுங்க எல்லாரும். இப்போ எல்லாம் பின்னுக்கு வாங்க அப்படி. சரி சரி சரி.
Thank you, thank you, thank you, thank you, thank you very much, thank you.
ஐயோ
இந்த மழை நேரத்தில் உழைப்பு இல்லாத இடத்துல கொண்டாந்து இந்த மக்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியாக இருக்குது.
விடிய எல்லாத்துக்கும் கொளுத்திருக்காங்க. ஆனால் எங்களுக்கு கொள்ள இல்லை. வீட்டில் எங்கே வீட்டில் இருக்க காட்டில் இருக்கிறோம் பிள்ளைகளை.
சத்தம் போட்டு காய்க்கணும் அக்கா. சரி, இவ்வளோ நாள் வெறுமனே வந்து ஃபோனில் மட்டும் எங்களோட உறவு இருந்தது. இப்போ நேரடியாக வந்து எனக்கும் பெரிய ஒரு சந்தோஷம். அண்ணா முகத்தை வந்து நேரடியாக நான் பார்த்துருக்கிறேன். பெரிய ஒரு
அங்கேருந்து இந்த நாட்டில் எங்களை நம்பி வந்த ஐயாவுக்கு நாங்கள் எங்களோட சந்தோஷம் மரியாதையை செய்தால் அவர் இன்னும் மக்களுக்கு போய் சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம்
அதுகளும் எங்களோ ஏதோ எங்களை கஷ்டத்தை பார்த்து எதுவும் உதவி செய்யுங்கள் தானே எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்படி நீங்களும் எங்களோட இடத்துல இருக்கிற மக்களுக்கு செய்யணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அதை சரி, எல்லாருக்கும் மதிய நேர வணக்கம். சரி, என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னு தெரியுமா? அன்றைக்கு பிறந்த நாளுக்காக. என்னென்ன பிறந்த நாள்னு சொல்லி கெஸ் பண்ணிருந்தீங்க? கேக் வேண்டிய நாளையா?
அவ்வளோ.
முதல்ல இங்கே ஒரு பிறந்த நாள் ஒன்று கொண்டாடினாங்க. ஒரு வெளிநாட்டுக்கார ஒரு சின்ன ஆள் ஒரு ஆள் பர்த்டே வந்து இங்கே கொண்டாடி, அப்புறம் இங்கே இருக்கிற ஒரு கொஞ்சம் பேருக்கு வந்து ரெண்டு பேருக்கு வந்து சாமான்கள் கொஞ்சம் கொடுத்துனாங்க.
ஆ ஆ
அப்போ அதுக்கு பிறகு திரும்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ கொஞ்சம் 10 பேரை கூடுதலான ஆட்களை நினச்சி செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
ம்
யார்கிட்ட பிறந்த நாள் நினைக்கிறீங்க? ஆ, நான் தான் சொல்லணுமா? சரி, சொல்கிறேன் யார்கிட்ட பிறந்த நாள்னு சொல்லி.
அப்புறம் சரி.
சரி, அப்போ எங்களோட யூடியூப் உறவுகளுக்கு வந்து இதில் வணக்கத்தை வந்து சொல்லிக்கொள்கிறோம். Vanni Nanban யூடியூப் சேனல் மூலமாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி இருக்கக்கூடிய உமையாள்புரம் என்ற இடத்துக்கு போய் இப்போ அங்கே வந்து 10 வறிய நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இப்படியான பொதிகளை வந்து வழங்கிட்டு வந்து நாங்கள். அதே மாதிரி இப்போ அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் தெரிவு செய்திருந்த இடம்தான் கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய இதே இந்த சிவபுரம் என்ற இடம். இப்போ இங்கே வந்து நான் அநேகமான ஆட்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச சில உதவிகளை வந்து செய்திருக்கிறேன். அதாவது என் மூலமான உதவிகள் இல்லை, புலம்பெயர் உறவுகள் மூலமாக கிடைச்ச உதவிகளை வந்து இங்கே செய்திருக்கிறேன். அதில் 1-2 பேர் இதில் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அதனால் வந்து இப்போ பர்சனலாக எனக்கு சில பேர்ட்ட குடும்ப நிலவரங்கள் வந்து எனக்கு தெரியும். இப்போ அந்த அடிப்படையில் வந்து மேலதிகமாக கஷ்டப்பட்ட ஆட்களை வந்து கொஞ்சம் ஒன்றிணைச்சு வந்து இன்றைக்கு ஒவ்வொருத்தருக்கும் 10,000 ரூபாய் பெறுமதியான இந்த பொதியை வந்து வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம். அதன்படி இந்த இதுக்கு எல்லாமே வந்து முற்றுமுழுதான நிதி அனுசரணை, நிதி என்று சொல்லாமல் இந்த உதவியை வந்து யார் செய்திருக்கேன்னு சொல்லி சொன்னால் அண்ணா தான். அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சுவிஸ் நாட்டிலேருந்து நேரடியாக வந்திருக்கிறார். வந்து இன்றைக்கு இப்போ உமையாள்புரத்துக்கும் போய் நேரடியாக அவற்றை கையாலேயே வந்து 10 குடும்பங்களுக்கு வந்து இதுகளை கொடுத்து போட்டு இப்போ அடுத்ததாக வந்து இங்கே வந்திருக்கிறோம். அதன்படி எங்களுக்கு 2 லட்சம் ரூபா காசு பெரிய ஒரு தொகை தானே.
எங்களை நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு பெரிய ஒரு தொகை. அதை அனுப்பி இப்போ 20 குடும்பங்களை வந்து தெரிவு செய்து இந்த உதவி திட்டத்தை வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம். அப்போ ஏன் இதை வந்து இவர் செய்கிறார் என்று சொல்லி சொன்னால், அவற்றை பிறந்த நாளை முன்னிட்டு அப்போ இதை வந்து ஆடம்பரமாக அங்கே இருக்கிற எவ்வளோ காசுகளை வந்து செலவழித்து அவர் அங்கே கொண்டாடி இருக்கலாம். இப்போ இங்கே இருக்கிற எங்களோட சொந்தங்களோட வந்து உங்களுக்கு ஒரு பெரிய உதவி தான். இப்போ நான் நினைக்கிறேன் இந்த ஒவ்வொரு பொதியும் வந்து நார்மலாக ஒரு மாதத்துக்கு கூட நீங்கள் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் சாமான்கள் வேண்டி இருக்குது. குறிப்பாக வந்து அரிசி, மா, சீனி, பருப்பு, சோயா மீட், உருளைக்கிழங்கு, வெங்காயம், அதை விட வந்து இந்த சர்பெக்ஸ் மற்ற அந்த சோப்பு ஐட்டங்கள் அதை ஒன்றை ஒன்று வச்சிருக்கு. ஒரு பாசலை வந்து நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்து முடியும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ அண்ணா என்ன இது பாசலுக்கு என்ன இருக்குன்னு தெரியும்னு நான் என்ன ஆகும் <laughs> அதற்கா திறந்து அதையும் பார்த்துருவோம். சரி, அதுக்கு முதல் வந்து அண்ணா ஒரு சில வார்த்தைகள் வந்து உங்களோட கதை பேர். இப்போ அங்கேயும் வந்து சில விஷயங்களை வந்து கதைச்சிருந்தவர். அப்போ உங்களோடையும் ஒரு சில வார்த்தைகள் நீங்களும் அவரோட சும்மா கதைக்கலாம் ஃப்ரெண்ட்லியாக, இதில் என்ன இருக்குது. சரி அண்ணா, நீங்கள் அவையோட ஒரு சில வார்த்தைகள் கதைங்க, ஒரு பிரச்சனை இல்லை.
ஓ, முதல்ல என்ன இவரை தான் நன்றி சொல்லணும்.
ஐயா
இதில் எனக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தந்ததுக்கும் இப்படி இதற்கும் சொல்லி நான் இங்கே வரும்பொழுது இவரை கேட்டேன், ஒரு இவ்வளோ தொகைக்கு இவ்வளோ செய்யணும்னு சொல்லி ஆளுக்கு 10,000 ரூபா அப்படி கொடுப்போம்டா நான் பிளான் பண்ணான். அவர் 20 பேரை தெரிவு செய்ய சொன்னான். 20 பேரை தெரிவு செய்ய சொன்னான். அப்போ 10,000 ரூபா காசை கொடுப்போம். அப்போ நாங்கள் புற ஜோதிச்சோம். சரி இருந்தாலும் புற ஜோதிச்சோம், சாப்பாடு சாப்பிட பண்ணி கொடுப்போண்டான்.
காசை விட சாப்பாடு சாமான் தானே.
அப்போ வெறும் சொன்னார், அப்படி பண்ணி கொடுப்போம் நல்லான்னு சொல்லி. அப்போ நான் இவரை தெரிவு செய்து 20 பேரை தெரிவு செய்து நாங்கள் சொல்லி அதுக்கு கூடுதலாக எனக்கு முழு உற்சாகம் செய்தது அவரால். அவர் தான் முதல்ல நன்றி சொல்லணும்.
இதில் என்ன நாங்கள் வெறும் உடல் உழைப்பு தான், நீங்கள் தான் அதுக்குரிய நிதிய காசுலேருந்து எல்லாம் தந்தது.
அவரால் எனக்கு
நாங்கள் ஜஸ்ட் அதில் இடையில நின்று
என்றாலும் உங்கள் நீங்களா எனக்கு தெரியும்.
உங்களோட உதவியால் தானே அவர் வந்திருக்காரு.
சரியா.
எனக்கு அப்போ நான் இந்த இப்போ ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறேன் இதுக்குள்ளே இந்த ஏரியா. அப்போ எனக்கு தெரியாது. அப்போ அவரை சொல்லி அப்போ அவரை சொன்னார், ஒரு எல்லா பொருளையும் வேண்டி 10,000 ரூபா கணக்குப்படி ஒரு கசப்படி கொடுப்பேன்னு சொல்லி அங்கே 10 பேர் கொடுத்து நாங்கள் கொடுத்து முடிச்சுட்டு இப்போ அவர் சொன்னால் இன்னொரு இடத்துல இருக்குது வாங்கோ, இப்போ இந்த மிச்சம் 10 பேருக்கு இந்த தெரிவு இருக்கிறோம் சொல்லி.
அப்போ நாங்கள் ரெண்டாவதை பிரித்து செய்திருக்கிறோமோ ரெண்டு இடத்துல.
ஓ சரி இருக்கிறோம். அவர் தான் நீங்கள் அவர் தான் முக்கிய கூட நன்றி சொல்லணும்.
ஐயோ எனக்கு நன்றி இல்லை, நான் உங்களுக்கு தான் எல்லா இது வந்து உங்களுக்கு தான் சேரும்.
எனக்கு இப்படி ஒரு
இதில் நான்
மற்றபடி உங்களை திருப்தியான இப்படி காசாம இப்படி சாமான் தந்தாலும் உங்களுக்கு திருப்தியான எனக்கு காசு தந்தாலும் அது எங்களுக்கு கையில் வந்து தந்துட்டு போகிறது வேறு இன்னும் வேலை ஈஸி எங்களுக்கு வேலை ஈஸி.
பிரச்சனை இல்லை சாமான்.
ம்
இது நாங்கள் அவராக கூட கஷ்டப்பட்டதெல்லாம் பேக் பண்ணி எடுத்து இந்த மலைக்கெல்லாம் கொண்டு வந்து நான் பார்த்தேன். நான் ரோட்டெல்லாம் ஒரே மழை மழை இருந்தது, மலர்ந்து இது தூக்குறதெல்லாம் கஷ்டம்.
மழை ரோடு சார்.
என்ன அவர் கொஞ்சம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு இப்போ தெரியுது.
ஐயோ இதில் என்ன கஷ்டம் இருக்குது.
உங்களுக்கு திருப்தியான ஒவ்வொரு சாமான் தானே உங்களுக்கு திருப்தியான இந்த ஆ சரி சரியோ.
சரி, ஓகே, நன்றி. அப்போ நாங்கள் அண்ணாவுக்கு வந்து இன்றைய பர்த்டே. அப்போ நாங்கள் அங்கே கேக் கட் பண்ண இல்லை, ஒரேடியாக இங்கே உங்களோட கேக் கட் பண்ணி ஒரு சின்ன செலிப்ரேஷனாக முடிச்சு போட்டு ஒரு சந்தோஷம் தானே அவருக்கு. அவர் இதை விரும்ப இல்லை, ஏன்னா கேக் கட் பண்ணுறது ஒன்றும் இல்லை. நான் நேரடியாக வந்து அந்த மக்களை சந்தித்து அவையை கொடுக்கணுன்ற அவற்றை ஆசை. ஆனால் இது நாங்கள் கொடுக்குற ஒரு சின்ன பரிசு அவருக்கு பர்த்டேன்றதால இது அவர் அன்பாக ஏற்றுக்கொள்வார்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்போ இதற்காக கட் பண்ணிடுவோம் என்ன? சரி, செய்யும் ஒரு காரணமாக வச்சு செய்ய
சரி, அது ஒரு காரணமாக வந்துட்டு அமைஞ்சிட்டு மற்றபடி அதை சொல்லி
அவருக்கு பிறந்த நாள் கேக்கு நாங்கள் சாப்பிடணும்னு இருந்தோம்.
அது உங்களுக்கு நான் எனக்கு நான் தரணும், உங்களுக்கு எனக்கு கொடுத்து வச்சிருக்கேன். அது சரி, அது சரி, அது சரி.
நாங்கள் தான் சாப்பிடணும்.
விட்டு
உங்களை தானே பர்த்டே.
யாரும் சின்ன பிள்ளை பிடிச்சி விட்டு பிரச்சனை.
சரி, எல்லாத்த விருப்பம் என்ன? அண்ணா வெட்டுற விருப்பமா? ஆ சரி, ஓகே, அது என் அன்பு வேண்டுகோள்.
சரி சரி சரி, நான் கேட்டேன்.
இருந்து வந்திருக்கீங்க உங்களை.
யாரும் சின்ன பிள்ளை கூட்டியாங்க சொல்லி நான் கேட்டேன்.
இல்லை, நீங்கள் தான் கட் பண்ணணும்.
நான் போகணும். சரி சரி சரி, ஓகே, நன்றி
உங்களோட பிறந்த நாள் தான்.
வாங்க அண்ணா, இருங்க.
நன்றி. இல்லை, நான் நிற்கிறேன், நான் நிற்கிறேன்.
ஓ இருக்கிறீங்களா அண்ணா? இல்லை இன்னைக்கு ரெண்டு பேர்ட்டும்.
நான் நிற்கிறேன்.
சரி,
எப்படி சொல்கிறேன்? ம்
ஃபஸ்ட் இதை வந்து கொளுத்துங்க அண்ணா.
ம்
இதில் பிடிங்க, இதில் பிடிங்க. இது ரைட். அப்படியே முன்ன பாருங்க, வீடியோ பாருங்க. கவனம், அது அந்த மூக்குக்குள்ளே முகத்தடுங்க, அந்த மூக்குக்குள்ளே கவனம்.
ஓ சரி, சின்ன பிள்ளை வாங்க.
சரி சரி, ஒரு கட் பண்ணுங்க.
சின்ன பிள்ளை கூப்பிடு. ஓ
ரெடி, எல்லாரும் சேர்ந்துருக்கா பாட்டு படிச்சிடுவோம் என்ன? நான் 1 2 3 சொல்கிறேன், 1 2 3 சொல்கிறேன். Wait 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 wait, எல்லாரும் சேர்ந்து படிப்பேன் சரியா? Right, 1 2 3. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Anna, happy birthday to you.
Thank you, thank you, thank you, thank you, thank you very much, thank you. <laughs> Okay, thank you, thank you,
Right
thank you very much, thank you. <laughs>
right right, கவனமா. ம்
Thank you very much. Okay, thank you.
அக்கா ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்க.
பெரிய ஆட்கள்.
எல்லாருக்கும் இருக்கு கேக் இருக்கா? 2 கேக் இருக்கு தானே, தாராளமாக காணும். ம் கொடுங்க எல்லாருக்கும். அப்படி
ஆ சரி சரி, சரி, சரி. ஆ
சின்ன பிள்ளைகளுக்கு
இந்த பேர் இருக்கா அப்படி க்ளோஸில் ஷர்ட் எடுத்து. ஓகே. யாருக்கு சாக்லேட் கேக் வேணும்? அண்ணா ஒரு துண்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
சரி சரி, இது இருக்குது.
இந்த பீஸ் எடுங்க. ஆ சரி, சின்ன முதல்ல கொடுத்துட்டு இது எப்படிங்க?
ஓகே ஓகே. சரி சரி ஓகே சார். ஆ சரி சரி, ரைட் ஓகே.
எல்லாம் சரி போகிறோம் போகிறோம். அப்படியே வாங்கினாங்களா? அப்படியே அங்கே பின்னுக்கு போங்க.
ஓகே it's okay. எடுங்க எல்லாருக்கும். Okay okay okay.
அப்படிங்க. ம் அப்படிங்க.
தம்பி வாங்க, தம்பி வாங்க, தம்பி வாங்கடா.
ம் அண்ணா
சந்தோஷ் வாங்க.
அண்ணா
அது
அண்ணா. ம் சரி, இங்கே வாங்க வாங்க. பால் சாப்பிடுங்க. ம் எடுங்க, எடுங்க. ம் நீங்கள் எடுக்கலையா? ம் எடுங்க. சின்னாக்கள் எல்லாம் எடுத்தாச்சு தானே என்ன? ம் எடுங்க அக்கா. ஆ எடுங்க கையில். அண்ணா எடுங்க இதை. அண்ணா என்னக்கா?
இவ இந்த கேக்க சாப்பிட்றா, அந்த கேக்க வேணாம்.
ஆ அண்ணா இந்தா.
என்ன தம்பி, கேட்க வேண்டி சாப்பிடும் முதல் சந்தோஷம், அதுக்கப்புறம் மிச்சத்தை பார்ப்போம்.
என்னண்டு? ஓ அது வயதுகள் சொல்ல இல்லை, வயசு இது சில பேர் சொல்ல மாட்டேன் தானே, அது சொல்ல இல்லை. ஆ
சொல்ல மாட்டான் சில பேர்.
அம்மா கிடைச்சிட்டா கேக் பார். அண்ணா என்ன அப்படிங்க ஒரு பீஸ் எடுங்க. சரி, எடு. யாருக்கு கிடைக்கல எடுங்க. யாருக்கு இன்னொரு ஆளுக்கு? காணும் எனக்கு. நான் சாப்பிட்டேன். இல்லை, நான் இப்போ தான் சாப்பிட்டேன் நான். ஓ, அவரே கொடுத்தது. ம் ம்
இதை நீங்கள் தான் சாப்பிடணும், சாப்பிடுங்க.
ம் ஒரு பீஸ் எடுங்க. ம் எடுண்டா.
அண்ணாவுக்கு கொடுக்கலாம்.
ம், அவர் சாப்பிடுறாரு. என்ன சரி, இதை அப்படியே வைக்கிறேன், அப்புறம் எடுத்து சாப்பிடுங்க.
பத்த தண்ணியா?
ஆ, அது எடுங்க. அது நஞ்சா வாயில் வைக்கக்கூடாது. அண்ணா கொடுத்த ஒரு சிறிய பரிசு அது. எப்படி இருந்தது அண்ணா?
நல்லா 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 நல்லா.
நல்லா இருந்தது. சரி, ஓகே.
ம்
சரி, அப்போ நாங்கள் பிரதானமான விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கு நாங்கள் இந்த உலருணவு பொதிகளை வந்து வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம். அதன்படி வந்து 10,000 ரூபாய் பெறுமதியான 10 குடும்பங்களுக்கான உலருணவு பொருட்களை வந்து வழங்குறதுக்காக தான் வந்திருக்கிறோம். அப்போ நாங்கள் ஒவ்வொருத்தராக வந்து வாங்கி கொண்டு போங்க. சரியா அண்ணாட்டு? சின்னாக்கள் அங்கால நில்லுங்கோ.
சரி.
வாங்க, முதலாவது ஆள் வாங்க. அம்மா வாங்க. ம்
ஆ
சரியா.
சரி. ஆ
இப்படி எல்லாரும் இப்போ எல்லாம் பின்னுக்கு வாங்க. அப்படி சரி சரி சரி, ஓகே.
அண்ணா இவா இல்லை, இவா இல்லை.
எல்லாரும் பின்னுக்கு வாங்க, எல்லாரும் பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க, எல்லாரும் பின்னுக்கு வாங்க.
ஆ ஆமாம், ஒவ்வொருத்தராக ஆமாம், வாங்க
ஒருத்தரா வாங்க. அடுத்த அம்மா வாங்க. ம் இதை எடுங்க.
வாங்க வாங்க. வேணுங்கோ. சரி.
நன்றி ஐயா.
சரி, அம்மா வாங்க.
ஆமாம் ஆமாம் சரி. ஆமாம்
பேர் கொடுத்து சொல்லியிருக்கேன் ஒருத்தர்.
நன்றி.
சரி. ஆமாம் சரி
இந்த பேர் கொடுத்துட்டு நாங்கள் நிற்கிறோம், எங்களுக்கு சொல்லியிருக்கோம் இவா. அதான் இல்லை விடிய எல்லாத்துக்கும் சொல்லி தெரியாதே அண்ணா, எங்களுக்கு சொல்ல இல்லை.
சரி சரி
வீட்டிலே இருக்கிறே இல்லையா அண்ணா?
வீட்டில் எங்கே வீட்டில் இருக்கோம், காட்டில் இருக்கிறோம். பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போகிறோம் தானே.
சரி சரி தரலாம் ஜோசியா நான் தாரேன்.
பிள்ளை நாங்கள் பிள்ளை கஷ்டப்படாங்க. இப்படி இவன் எல்லாத்துக்கும் சொல்லி தெரியாது, வேற எங்களுக்கு சொல்ல இல்லை.
சரி, நான்
சரி சரி சரி, இருங்க இருங்க இருங்க.
நம்மளுக்கு தேவை.
தாரேன்.
சத்தம் போட்டு காய்க்கணும் அக்கா.
அதான் ஆக்கள் சொல்லாது, நல்லா இல்லை.
இருங்க, அதில் இருங்க, உங்களுக்கு தரலாம், உங்களுக்கு தரலாம். சரியா? வாங்க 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 அம்மா வாங்க.
விடிய நான் பார்த்தேன்னா எல்லா விட்டையும் போனேன், காசு கொண்டு வந்த மாட்டேறாங்க.
சரி, நான் கூட போகணும்.
ஒன்று மனுஷன் மட்டும் காசு மட்டும் கொண்டு வர.
அக்கா இப்படி காய்ச்சிங்கன்னா உங்களுக்கு தர மாட்டோம் எதுவும். சைடில் நில்லுங்க.
கொஞ்சம் பொறுங்க, கஷ்டத்தை சொல்லி கேளுங்க, தருவினான் செய்வினான்.
எல்லாரும் எல்லாரும் கூட போகிறோம்.
செய்தா செய்தினா இது சத்தம் படக்கூடாது.
ஓ, அமைதியாக இருங்கோ.
எல்லாரும் தருவேன் ஜோசியா.
இப்படிதான் கஷ்டம் ஐயா, சொல்ல இல்லையா தருவி.
ஆமாம், எப்படிங்க?
சரி சரி சரி.
சரி, நன்றி ஐயா.
அவரெல்லாம் பாப்பா.
ஓ,
சரி
அடுத்த அம்மா வாங்க,
சரி சரி. ஆ தூங்குங்களா? சரி வாங்க.
அடுத்த வா வாங்க.
வாங்க.
ம், வாங்க அக்கா.
நீங்கள் தூக்க மாட்டீங்க, இப்படி வைக்கிறேன்னா சரி, ஓகே, சரி.
ஆ ரைட், இப்படி இஞ்சால வச்சு விடுவோம்.
ஆ சரி.
அக்கா வாங்க.
ஓ, நீங்கள் தூக்க மாட்டீங்க, இப்படி வைக்கிறேன்னா சரி.
சரி, ஓகே. சரி, எல்லாம் இருங்க, இப்போ போகணும். காய்ச்சி போட்டு தான் போகணும். இருங்க இருங்க. ஓ இருங்க, அப்படியே அதில் இருங்க, அப்படியே எல்லாம் ஒரு இடத்துக்கு வாங்க. அப்படியே இதாக நிற்காம ஒரு இடத்துக்கு வாங்க. சரி, ஓகே. இப்போ நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ 10 குடும்பங்களுக்கான உலருணவு பொறுங்கோ, உலருணவு பொதிகளை வந்து இப்போ வழங்கி வச்சிருக்கிறோம். இதுக்கான முற்றுமுழுதான நிதியை வந்து யார் வழங்கியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் அண்ணா தான் சுவிஸ் நாட்டிலிருந்து இப்போ நேரடியாக வந்திருக்கிறார். வந்து உங்களுக்கான இன்றைக்கு இந்த உதவி திட்டத்தை வந்து செய்திருக்கிறார். இப்போ அண்ணாவுக்கு வந்து எங்களுடைய யூடியூப் சேனல் வாயிலாக வந்து நான் பெரிய ஒரு நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் என் மூலமாக வந்து நான் ஏற்கனவே இந்த காணொலியில் சொன்ன மாதிரி இது மட்டும் அவர் செய்யலை, இதை போல் ஏற்கனவே 2-3 குடும்பங்களுக்கான உதவி திட்டங்களை வந்து செய்திருக்கிறார். அதுக்கு அடுத்த கட்டமாக தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்திருக்கிறார். அதன்படி என்னை நம்பிக்கை வச்சு இப்படி ஒரு பெரிய ஒரு பொறுப்பு ஒப்படைச்சி இதை வந்து சக்ஸஸாக செய்கிறதுக்கு எனக்கு அதுக்கான உதவிகளை வந்து செய்த அண்ணாவுக்கு வந்து மிக தாழ்மையான என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை வந்து இந்த இடத்துல வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சரி அம்மா, கையை தட்டுங்க. சரி, நன்றி நன்றி. சரி, என்னன்னு சொன்னால் இப்போ அண்ணாவோட பர்த்டே. சரி, அப்போ எல்லாரும் சேர்ந்து விஷ் பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்கு இது வந்து திருப்தியா? திருப்தியாவே ஒரு சிலர் வந்து அவருக்கு நன்றி சொல்றீங்களா? நன்றி உங்களோட, நான் இப்போ உங்களை கேட்க இல்லை, நீங்கள் நன்றி சொல்ல போறோம்னா நன்றி சொல்லலாம். சரியா? ஓகே,
ஆ சரி சரி.
ரைட். கதைங்க அம்மா.
இந்த அவர் பேர் உதயன் அண்ணாவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துகள்.
உதயன் அண்ணா. உதயன்,
எங்கள் மக்கள் எல்லாம் பரந்தன் சிவபுரத்தில் உள்ள மக்கள் எல்லாம் சேர்ந்து அவர் நல்லபடியாக நீடூடி வாழ்கவென்று வாழ்த்தி.
நன்றி நன்றி. ஓகே, நன்றி அம்மா. சரி, வேறு யார் கதைக்க போறீங்க? கதைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு சந்தோஷம் தானே? என்னென்னு சொன்னால் இப்போ எத்தனையோ குடும்பம் இதுக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்க நீங்கள் அதில் ஒரு ஆளாக செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறீங்க. இது பெரிய உதவி என்றதை தாண்டி உங்களுக்கு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதத்துக்கு இது உங்களுக்கு வடிவாக காணும். சரியா?
ஓ, மழை நேரம் வேலை வெட்டி இல்லாமல் சுற்றுறோம் நாங்கள்.
ஆமாம் ஆமாம், அது சரி.
வேலை வெட்டி இல்லாமல்.
அப்போ அடுத்த கட்டம் நான் இப்படி உதவி வரைக்கும் நான் இனி கிடைக்காத ஆட்களுக்கு அதில் வந்து செய்வேன். ஓ
ஓ ஓ
ஐயாவுக்கு பெரிய நன்றி. இந்த மக்களுக்கு இவ்வளோ பெரிய உதவியை
ஆமாம்,
சரி
செஞ்சதுக்கு எங்களுக்கும் சந்தோஷம்.
வீடியோ எடுங்க.
நாங்களும் இந்த வருஷத்துக்கு
சரி, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை.
அம்மா கதை, அம்மா கதை.
ஒரு அப்பா மாதிரி நினைக்கிறேன்.
ஓ இது இல்லை, நான்
சரி, நன்றி அம்மா. வேறு அம்மா வாங்க.
நாங்கள் செய்கிற கடமை.
ரொம்ப நன்றியா நீங்கள் வந்ததுக்கு. உங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த கஷ்டத்துக்கு இந்த மழை நேரத்தில் உழைப்பு இல்லாத இடத்துல கொண்டாந்து இந்த மக்களுக்கு நீங்கள் 10 பேர்த்துக்கு உதவி செஞ்சது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியாக இருக்குது. நீங்கள் நெடுகை நல்லா இருக்கணுமென்று நாங்கள் வேண்டுகிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி உங்களுக்கு. நன்றி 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 நன்றி.
பிறந்த நாள்.
சரி சொல்லுங்க, ஏன் பயப்படுறீங்க? கதைச்சாதான் எங்களோட பிள்ளைங்க தானே, கதைச்சாதானே.
ம் கதை.
உதயன் அண்ணாவா?
ஓ உதய,
வாழ்க வளமுடன். உதயனம் அண்ணாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
போங்க சொல்கிறேன்.
ஏன் கண்கலங்குறீங்க?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. எங்களோட சனத்துக்கு கொஞ்சம் சொல்ல வேணும். ஏனென்றால் எங்களோட கிராமம் வந்து ஒரு பின்தங்கிய கிராமம். அப்போ இல்லை உங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற வெளிநாடுகளில் இருக்கிற எல்லா மக்களும் எல்லாருக்கும் உதவி செய்ய வேணும். எல்லாம் கஷ்டப்பட்டவ. அதை நான் இனிய பிறந்த நாள்.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி.
நீங்கள் சொன்ன நன்றி.
தான் பொதுவான ஒரு வேண்டுகோள், நல்ல விஷயம். சரி ஓகேயா, வேற யாரும் சொல்ல போறீங்களா? சரி ஓகே, எல்லாருக்கும் நன்றி. அண்ணாவுக்கும் திருப்தியா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்ன சரியா?
ஓ நல்ல, உங்களுக்கு நீங்கள் செய்ததுக்கு ரொம்ப நன்றி. இல்லை உங்களுக்கு எல்லாம் திருப்தியாண்ணே?
எல்லாரும் திருப்தி தானே?
தம்பிக்கும் நன்றி.
ஆ சரி ஓகே, நன்றி. சரி, அவ யூடியூப் சொந்தங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா என்னுடைய ஒரு நீண்ட உறவு, நெருங்கிய உறவு, இப்போ நெருங்கிய உறவு ஆகிட்டே இவ்வளோ நாள் வெறுமனே வந்து ஃபோனில் மட்டும் எங்களோட உறவு இருந்தது. இப்போ நேரடியாக வந்து எனக்கும் பெரிய ஒரு சந்தோஷம். அண்ணா முகத்தை வந்து நேரடியாக நான் பார்த்துருக்கிறேன். பெரிய ஒரு உதவியை வந்து எங்களோட ஈழத்தில் இருக்கிற இந்த மக்களுக்கு வந்து செய்திருக்கிறேன். இப்படி நீங்களும் எங்களோட ஈழத்தில் இருக்கிற மக்களுக்கு செய்யணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நான் தயாராக இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை நேரம், மழை காலம் வந்து எங்களோட இதில் வந்து தொடங்கிட்டு இப்போ அதால் வந்து சாதாரணமாக வந்து இப்போ இந்த கூலி வேலை செய்கிற குடும்பங்கள் வந்து மிக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் மழை காலங்களில் வந்து பெருசாக அந்த வேலை வாய்ப்புகள் வந்து மிக குறைவாக இருக்கும். இப்போ அவைக்கு வந்து அண்டண்டாடு சாப்பிட்றதுக்கான அந்த வசதிகளும் வந்து இருக்காங்க. கூலி வேலை செய்கிற குடும்பங்கள் அந்தண்டு உழைக்கிற அந்த காசை வச்சு தான் தங்களுடைய வாழ்க்கை, அதே நேரம் சாப்பாடுகளுக்கான செலவுகளை வந்து செய்யணும். இப்போ அது பெரிய ஒரு இடைஞ்சலாக கஷ்டமாக இருக்கும். அப்போ உதவக்கூடிய உறவுகள் தொடர்பு கொள்ளுங்க, கட்டாயம் நாங்கள் அதை செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். அம்மாக்கள் எல்லாருக்கும் திருப்தி தானே? ஓகேயா, சந்தோஷம் தானே? அப்போ நாங்கள் <laughs> போயிட்டு வரோம் என்ன?
எல்லாருக்கும்
சரி, இப்போ நீங்கள் இதில் கொண்டு போங்க. உதயன் அண்ணாக்கு மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் அண்ணா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களும்.
உங்களுக்கும் என்னுடைய மிக்க நன்றி.
<laughs>
எல்லா உதவி செய்ததற்கும் எல்லாத்தையும் அரண்மனை எல்லாத்துக்கும் உங்களுக்கு மிக்க நன்றி.
ஓகே சரி அண்ணா, ஓகே, நன்றியா, thank you.
Okay okay, thank you. Okay, thank you thank you thank you thank you.
வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
சரி,
Okay, நன்றி நன்றி.
நாங்கள் இன்னும்
<laughs> ஆ good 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 good.
நாங்கள் இன்னும் சிறப்பாக செய்திருப்போம்.
Okay okay.
என்னடாம்மா?
ஐயா அப்படி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இங்கே வந்து இப்படி செய்ய போகிறாருன்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் இன்னும் இதை கொஞ்சம் நல்லபடியாக சிறப்பாக செய்திருப்போம்.
ஓ செய்திருக்கலாம் நினைக்கிறேன். என்ன செய்திருக்கலாம்? என்ன செய்து
என்ன செய்திருப்போம்? ஐயாவுக்கு வரவேற்புக்கு ஒரு மாலை கட்டியிருப்போம்.
வரவேற்பு கூடாது. <laughs>
ஏதோ எங்கள்கிட்ட முடிஞ்ச அளவு.
நானே அதை சொல்ல இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு திடீரென்று அதை சொல்லிக்க உங்களுக்கு ஒரு
இல்லை, நாங்கள் நீங்கள் சொல்லியிருந்தா செய்திருப்பேன். நான் யாரு செய்யாட்டியும் கட்டாயம் அதை நான் செய்வேன், கட்டாயம் செய்வேன்.
அதான் என்ன. சரி, நீங்க செய்யாட்டி அந்த சொன்ன வார்த்தை அண்ணாக்கு அது திருப்தியா ஏற்படுத்து.
நான் சும்மா சர்ப்ரைஸ் தான் செய்தாங்க.
அதைத்தான் நான் நினைச்சேன்.
சரி,
ஓமாம்
சந்தோஷமா அது எங்கட அங்க இருந்து இந்த நாட்டில் எங்களை நம்பி வந்த ஐயாவுக்கு நாங்கள் எங்களோட சந்தோஷ மரியாதையை செய்தால் அவர் இன்னும் மக்களுக்கு போய் சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம்
அதுகளும் எங்களோ ஏதோ எங்களை கஷ்டத்தை பார்த்து எதுவும் உதவி செய்யுங்கள் தானே.
ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கும் ஒரு திறமையில்லை, நீங்கள் செய்கிற உதவியில தான் நாங்கள் வாழணும்.
அது சரி, அது சரி.
அதுக்காக வேண்டி பெரிய பெரிய நன்றி.
அந்த மக்களுக்கு உதவி செய்கிறவங்களுக்கும் பெரிய நன்றி.
ஓ, நன்றி அம்மா, நன்றி உங்களோட அன்பான வார்த்தை.
உங்களுக்கு தான் முக்கால்வாசி முதல் சொல்லணும். ஏன்னு கேட்டால் எங்களை தெரிவு செய்து ஐயாட்ட கதைச்சி இப்படி எங்களோட கஷ்டம் நிலைமைகளை அவர்கிட்ட சொல்லி நீங்கள் நீடூடி வாழணும்.
ஐயோ,
நல்லபடியாக இந்த நிறுவனம் மாதிரி ஒன்று இது உசந்து வரணும்.
கட்டாயம் இந்த எல்லாம் உங்களோட வாழ்த்துக்கள் புண்ணியம் எல்லாமே அண்ணாக்கு தான் சார். சரியா?
நல்லபடியாக நடக்கும்.
சரி, ஓகே, நன்றி அம்மா.
இவர் போல தான் எனக்கு எல்லாம் தெரியும், உங்களை எல்லாம் தெரியாது. இவருக்கும் என்னுடைய நன்றி எல்லாம்.
ஓகே ஓகே, நன்றி. என்ன சரி, எல்லாரும் போயிட்டு வாங்க. என்ன ஓகே.
அச்சா
கொண்டாடுங்க கொண்டாடுங்க. ரெண்டுடா. இந்த அடுங்க.
தம்பிக்கிற வாங்க.
நான் அக்கா தங்க இந்தா, தங்க சாப்பிடு. அக்கா ரெண்டு சாப்பிடுங்க. இந்தா. எல்லாரும் ரெண்டு சாப்பிடுங்க. எடுங்க இல்லை. ஓ கொடுங்க. வாங்க அண்ணாக்கள் வாங்க. அம்மா அம்மா
வந்தபடியா சரியாண்ணா? திடீர்னு வந்தபடியா
சரி சரி, சந்தோஷம், மிக்க நன்றி. மிக்க மகிழ்ச்சி. சந்தோஷம்.
இந்த வந்த நீங்கள் வெறுங்கையோட போகக்கூடாது.
சந்தோஷம், மிக்க சந்தோஷம்.
அது அவர் எடுத்த முடிவு. வேற வெறுங்கையோட அனுப்பக்கூடாது, இதாக கொடுத்து அனுப்புவாங்க.
அவருக்கு தான்.
சரி அண்ணா, சந்தோஷம் தான்.
நன்றி நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
அக்கா சரிதானே? நீங்க ஒரு ஆறுதலாக தான் நான் உங்களை சத்தம் போடுவேன் சொல்லி சொன்னாங்க. மற்றபடி நான் அடுத்த நேரம் வந்து இங்கே உதவி செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு உதவி
அவாக்கு நான் தம்பி, நான் அப்பயும் சொன்னா பொறுமையாயிரு, ஏதோ ஒன்று கிடைக்கும்.
நாகதன் அவ சொல்ல இல்லை.
கோயிலுக்கு தான் இப்ப எல்லா
சரி சரி, அதான்.
சரி, இப்போ அடுத்த முறை எங்களுக்கு பார்த்து அதுக்கு கஷ்டம் தான்.
ராவு சொல்லி
சரி, ஏதோ
சரி சரி.
நாங்கள் உண்மையிலேயே நாங்கள் உதவிக்கான வரல, கிடைக்கிற பொருளாக இருக்கா கிடைக்கிற தான் கிடையாது தவிர மற்றபடி.
சரி என்ன ஓகே, நன்றி என்ன.
மிக்க நன்றி.
செய்த உதவிக்கு மிக்க நன்றி.
ஒவ்வொருத்தர் தங்களோட ஒரு விருப்பம் தான் கொடுக்குறோம். அது யாரா இருந்தாலும் இல்லாதவனும் அவன் விருப்பம் கொடுக்கணும், இருக்கிறவன் அவன் அது வந்து மனசு தான் சொல்லுவாங்க, அவருக்கு உதவி செய், அந்த வழியில அவர் செய்யறது அது அவர்கிட்ட பெருமை. அது சந்தோஷம். மிக்க மிக்க நன்றி.
இவர் தான் மற்ற
ரெண்டாவது ரெண்டு
வாக்கு அந்த நான் சொன்னேன் அந்த அரசாங்கத்தால் அந்த காசு கொடுக்குறேன்னு சொல்லி 4000 3000 எல்லாம் அதில் வாக்கு 15,000 ரூபாய் மாதம் கிடைக்கும். நான் இல்லை, அது அரசாங்கத்தால் கொடுக்கும். அதான் வாக்கு ஒரு ஆறுதல்.
கதைக்க மாட்டேன், சாப்பிடு சாப்பிடு.
ஏன் சாப்பிட இல்லை?
சாப்பிடல சமைச்சிங்களா?
சரியா சந்தோஷம் சரியா?
தர
சரி சரி.
தம்பி
இது தம்பிக்கு வேண்டி கொடுக்க விருப்பமானா என்ன? தம்பிக்கு விரும்ப வேண்டி கொடுக்க சரியா? சரி. வாக்கு
ஓ எடு படியும். என்னண்ணா?
வாக்கு உடுப்பு அது கொஞ்சம் அளவு இல்லைன்னு
ஓ என்ன அந்த அளவுகள் என்ன இருக்கா என்ன?
ம்.